Let the world hear his word.
கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையா இருக்கலாகாது. ஏசாயா 62வது அதிகாரம் 6வது வசனம். மன்னன் 8ஆம் ஹென்றி காலத்தில் அஞ்சல்காரர்களுக்கு மன்னனின் தபால்களை மிகவும் துரிதமாக பட்டணங்களுக்கு எடுத்துச் செல்ல வசதியாக குதிரைகள் கொடுக்கப்பட்டன. சில தபால்காரர்கள் மிகவும் மெதுவாக சென்றனர். போகும் வழியில் இருந்த சத்திரங்களில் தங்கிக் கொண்டு பொறுப்பற்றவர்களாக கால தாமதமாக கடிதங்களை எடுத்துச் சென்றனர். இதை தவிர்ப்பதற்காக மன்னன் ஒரு கட்டளையை பிறப்பித்தார். அதன்படி உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் சீக்கிரமாக கடிதத்தை ஒப்படைக்க வேண்டியவர்களிடம் ஒப்படைத்துவிடு என்று தபால்காரர்களுக்கு கூறப்பட்டது. எந்த அஞ்சல்காரராவது வேண்டுமென்றே கடிதம் கொண்டு போகும்போது காலதாமதம் செய்தால் அவர் பகிரங்கமாக பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்படுவார் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. மிக முக்கியமான அவசர கடிதம் என்றால் அந்த கடிதத்தின் மேல் உரையின் மீது ஒரு மனிதன் தூக்கிடப்பட்டு தொங்குவதை போன்ற படம் வரையப்பட்டது. அதை பார்த்ததும் தபால்காரர் நிலைமையை உணர்ந்து கொண்டு வேகமாக கடிதத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மேலும் துரிதமாக செல், கடிதம் துரிதமாக செல்லட்டும், உன் உயிருக்காக துரிதமாக செல் என்று அந்த கடிதத்தின் அடியிலே எழுதப்பட்டிருந்தது. அது ராஜாவின் காரியம் என்றால் துரிதமாக சென்றுவிட வேண்டும், கால தாமதம் இருக்கவே கூடாது என்பதை அஞ்சல்காரர்கள் அன்று நன்கு அறிந்து வைத்திருந்தனர். ஆம் பிரியமானவர்களே, ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரிடமும் ரட்சிப்பின் செய்தியை ஒப்படைத்திருக்கிறார். அதை இந்த மனுக்குலத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இந்த ரட்சிப்பின் செய்தியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பு ஒருவர் கூட மரித்து போகக்கூடாது. ஆகவே துரிதமாக ரட்சிப்பின் செய்தியை எடுத்துக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியவர்களிடம் சேர்க்க முன்பு நாம் ஓய்வெடுக்க கூடாது. கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 48வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மார்க் 16ஆம் அதிகாரத்திலே நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளையை குறித்து நாம் வாசிக்க முடியும். மன்னன் 8ஆம் ஹென்றி அஞ்சல்காரர்கள் துரிதமாக கடிதங்களை கொண்டு செல்ல வசதியாக குதிரைகளை கொடுத்தது போல இன்று தேவனுடைய ரட்சிப்பின் செய்தியை சுமந்து செல்லும் நமக்கு தேவன் அதிகாரத்தை கொடுத்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தவும், நவமான பாஷைகளை பேசவும், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைத்து அவர்களை சொஸ்தமாக்கவும் தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்துள்ளார். அதை நாம் பயன்படுத்தி தேவ செய்தியை கொண்டு சென்றால் திரளான ஜனங்கள் அந்த செய்தியை பெற்றுக்கொள்வார்கள், மனம் திரும்புவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த கடைசி காலகட்டத்தில் வாழ்கிற நாம் தேவனிடம் கிருபைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு துரிதமாய் ரட்சிப்பின் செய்தியை அறிவிப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம், பிறருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவோம்.
God bless you. Have a good day.